கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டுமாய் இந்த நாளிலே 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 23 நாம் வாசிக்க கேட்போம். அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதுமான ஜீவனுள்ளதுமான வேத வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே. தொடர்ந்து வாசித்தால், மாமிசமெல்லாம் புல்லை போலவும் மனுஷனுடைய மகிமையெல்லாம் புல்லின் பூவை போலவும் இருக்கிறது. புல் உலர்ந்தது, அதன் பூவும் உதிர்ந்தது. கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கப்பட்டு வருகிற வசனம் இதுவே. பிரியமானவர்களே, ஒரு நல்ல சத்தியம் இது. என்ன நம்ம பார்க்கும்போது, அழிவுள்ள வித்து, அழிவில்லாத வித்து. வித்துன்னா ஒரு உயிரை உருவாக்கக்கூடிய மூல ஆதாரமாக இருக்கிற உயிரணுக்கள் தான் ஒரு வித்தாய் காணப்படுகிறது. ஒரு மரம், செடி, கொடி இவைகளை மறுபணப்பத்தை குறித்து ஆராய்ந்து பார்த்தால், அந்த விதைகள் முளைப்பிக்கிறதுக்கு மூல காரணமாக இருக்கிற மழை தான், அந்த விதை தான் ஒரு வித்தாய் மரஞ்செடி கொடியில் இருக்கிறது. தேவனாய் கர்த்தர் மனுஷனை உருவாக்கும் பொழுது மண்ணினாலே அவரை சிருஷ்டித்து ஜீவ சுவாசத்தை கொடுத்து தன் கிரியை முடிக்கிறார் என்று கேட்டால், அந்த ஆதாம் ஏவாள் என்ற ஆதி மனிதர்களை உருவாக்குவதிலே மூல ஆதாரமாய் காரண கர்த்தராக இருக்கிறார். இதுதான் அந்த மூல ஒன்று உருவாக்குவதற்கு ஒன்று இருக்கும் என்றால் அதுவே மூல ஆதாரம், மூல முக்கியமான வித்து காரணம் அதுதான் இருக்கிறது. இதுதான் வேத வசனத்தில் நமக்கு தென்னந்தெளியுமாக சொல்லுகிறது. ஒரு ஸ்திரீயானவள் கர்ப்பம் தரிக்கும்போது 46 23 23 உயிரணுக்கள் ஒன்று சேரும் பொழுது அதில் ஆணோ பெண்ணோ பிறக்கிறாங்க. அதான் மொத்தம் 46 இருக்கணும். அதில் ஒன்று குறைவாய் ஒன்று அதிகமாக இருந்தால் அது மூன்றாவது இனமாக அல்லது உடல் ஊனமுற்று முள்ள ஒரு பிள்ளையாய் பிறக்கின்றது. சரியாக இருந்தால் அதில் ஆணாகவும் பெண்ணாகவும் ஏதோ ஒன்று நல்ல முறையில் பிள்ளையை பெற்றெடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவது தான் இந்த அரவாணி என்ற புத்தகத்தினுடைய ஆதாரத்திலிருந்து சொல்லுகிறேன்.
அப்படி பார்க்கும்போது அழிவுள்ள வித்து எது, அழியாமை வித்து எது, வேத வசனத்து மூலியமாய் நம்ம தொடர்ந்து நாம் பார்க்க போகிறோம். அதாவது அழிவுள்ள வித்து, அழிவில்லாதது எது? அப்படி பார்த்தோம்னா ஆதியாகமம் 7:2 நோவா பேழைக்குள்ளே சில மிருக ஜீவன்களை அழிவில்லாமையாக கொண்டு போய் சேர்த்து மழைக்கு பின்பு அழிவுக்கு பின்பு அவைகளால் விருத்தி அடைந்தது. அதே போல் அந்த நோவா குடும்பத்தார் 8 பேரும் அப்படிதான் அழிவில்லாத வித்தாக நுழைஞ்சி இந்த உலகத்தில் இன்னைக்கு இருக்கிற ஜனங்களெல்லாம் அவங்க மூலியமாக தான் உண்டாக்கப்பட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பல பாஷைகளும் அவர் மூலியமாக தான் வந்தது என்று பார்க்கிறோம். அழிவு உள்ளது எதுன்னு கேட்டால், பேழைக்குள்ளே பிரவேசிக்காத மனிதர்கள், மிருக ஜீவன்கள், பறவைகள், ஊரும் பிராணிகள், கடலில் இருக்கிற அந்த நீந்தக்கூடிய ஜீவராசிகள் மட்டும் தவிர்த்து எல்லாமே அழிந்து விட்டது. அது அழிவுக்குரிய ஒரு வித்தாக காணப்படுகிறது. அதே போல் நம்முடைய இது எஸ்தர் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 6-13 வாசிக்கப்படும் பொழுது, தொடர்ந்து எஸ்தர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம், 5ஆம் அதிகாரம், 6ஆம் அதிகாரம், 7ஆம் அதிகாரத்தின் பிரகாரம் பார்க்கும்போது இங்கு ஒரு பெரிய அழிவுள்ளதும் அழிவில்லாததுமாக இருக்கிறது. அழிவுள்ளது எது என்று கேட்டால், அந்த எஸ்தரையும் மொர்தெகாயும் அவங்க ஜாதி ஜனங்களை அழிக்க முற்பட்டவன் தான் சத்துருவாகிய ஆமான். அவன் யார் என்று கேட்டால் அமலேக்கருடைய சந்ததியிலிருந்து வந்தவன். அதாவது ஈசாக்குக்கு பிறந்த ஏசாவுடைய மகன், அவனுடைய பேரப்பிள்ளை தான் இந்த அமலேக்கர். அவனுடைய வம்சத்தில் வந்தவங்க தான் ஆமான். இவனுக்கு என்னடா நோக்கன்னு கேட்டால், இவனை வணங்காததுனால சமஸ்த யூதர்களையும் அவங்க அழிக்கணும். யார்? இந்த ஆமான். ஏன்னு கேட்டால் என்ன வணங்கலையே. ஆகவே ராஜா கிட்ட பரிந்து பேசி அதை அழிக்க முற்படும் பொழுது மொர்தெகாயும் எஸ்தரும் அவங்க எழும்பி தேவன் அவங்கள மூலியமாய் அந்த ஜாதி ஜனங்களை அழிக்கிறார். யாத்திராகமம் 17:16. ஏன்னு கேட்டால் அவங்க இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு போகும்போது தண்ணியோ அப்பமோ இல்லை வழி போவதற்கு ஒரு ராஜ பாதையோ எந்த ஒரு உபகாரமும் உதவி செய்யாமல் யுத்தத்துக்கு போனவங்க. அதனால் கர்த்தர் இவங்க வாழ்நாள் முழுவதும் இவங்க சந்ததி பூமியில் இராதபடிக்கு அழித்து கொண்டு போவான், அழித்து விடுவேன்னு சொல்கிறார். அதில் முடிவு இங்கே தான். இங்கே அந்த அழிவை இந்த எஸ்தர் ராணி மூலியமாய் தேவன் கொடுக்காவிட்டால் இயேசு கிறிஸ்து கூட இந்த உலகத்தில் பிறப்பதற்கு கஷ்டம் என்று கடந்த பதிவில் பார்த்தோம். இன்னைக்கு அதை ஞாபகப்படுத்துகிறோம். ஆகவே அவன் சந்ததி அழியணும். அதுதான் அழிவுக்குரிய வித்து, வித்துக்குரிய அந்த சாபமும் நாசமும். எகிப்திலிருந்து தேவன் கானான் தேசத்துக்கு கொண்டு போகிறார். அங்கே விசுவாசியாத இருந்த அனைத்து ஜாதி ஜனங்களையும், அதாவது அந்த 12 கோத்திரத்தையும் பிதாக்களை அழித்து பிதாக்களுக்குள்ளே இருந்ததான காலேபும் இன்னொருத்தர் காலேபு யோசுவா, இந்த 2 பேரும் தான் அவங்க போகிறாங்க. அப்போ மற்ற வித்தெல்லாம் அழிவுக்குரியது. ஆனால் இவங்க 2 பேர் உயிருள்ள வித்தாய் எகிப்தை புறப்பட்டாங்க, கானான் தேசத்தில் போயிருந்தாங்க. அதான் யூதால சொல்கிறாரு, நான் ரட்சித்து பின்பு விசுவாசியாதவர்களை அழித்தேன் என்று சொல்லுகிறார். அதே போல் லோத்து வாழ்ந்த காலத்தில் கூட லோத்து அவங்க 2 மகள்கள் மட்டும் காப்பாற்றப்பட்டாங்க, மனைவி உப்புத்தூணாக மாறிட்டாங்க. ஆனால் மற்ற எல்லா ஜாதி ஜனங்களும் அழிவுக்குள்ளாக அக்னியில் அழியப்பட்டாங்க. ஆனால் இந்த லோத்துடைய பிள்ளைகள் நமக்கு சந்ததி வேணும் என்று சொல்லி தகப்பனுடைய மூலியமாக பிள்ளைகளை பெற்றெடுத்ததுனால உபாகமம் 23:23 10 தலைமுறைக்கு அவங்க தெய்வ சமூகத்தில் வரக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லிட்டார். மற்றதெல்லாம் நம்ம அந்த யூதா நிருபத்தில் வாசித்தால் அவங்கவுங்களுக்கு நியாய தீர்ப்பு எப்படி வச்சிருக்கிற, ஆதி மேன்மை காத்துக்காத தூதனு கூட மன்னிப்பு இல்லாமல் அவங்க இருளில் நித்திய சங்கிலியில் கட்டப்பட்ட ஜனங்களோடு கூட சேர்ந்து இவங்களாம் கட்டப்பட்டு இருக்கிறாங்க. அப்போது இதனுடைய அர்த்தம் என்னென்று கேட்டால், நாம் ரட்சிக்கப்பட்டவர்களாக இருக்கும்போது, நாம் விசுவாசத்தில் இருக்கும்போது, கிறிஸ்துவுக்காக ஒரு நல்ல நிலையான விசுவாசத்தில் இருக்கும்போது நாம் அழிவில்லாத வித்துனால இருக்கிறோம். ஏன்னு கேட்டால் இயேசு கிறிஸ்துடைய இரத்தம் நம்மை மீட்டெடுத்தது, நம்மை கழுவி சுத்திகரித்தது, நம்மை பரிசுத்தமாக்குனது, நம்மை நீதிமானாக தேவ சமூகத்தில் கொண்டு போய் சேர்த்தது. அதுதான் அழிவில்லாத வித்து.
அழிவுக்குரியது இந்த உலகத்துக்குரிய இன்பத்தையும் ஆசீர்வாதங்களை அனுபவித்து அழிந்து போனாங்க. மனப்போல வாழ்ந்து மரித்து போனாங்க. அப்போது அப்படியே தொடர்ந்து நம்ம வாசித்தோம்னா ஏசாயா 6ஆம் அதிகாரத்தை வாசித்தால் தேவ சமூகத்தில் போய் கேராபீன்கள் துதிக்கின்ற அந்த ஸ்தோத்திர ஆராதனை அவருக்கும் அந்த தரிசனம் கிடைக்கும் போது, அந்த யெகோவா தேவன் சிங்காசனத்தில் வீற்றிருக்கும்போது மேலே அவங்க துதிக்கும்பொழுது அப்போ அந்த மகிமை பார்க்கிறார். என் காரியமாய் நான் யாரை அனுப்புவேன் என்று சொல்லும்போது, அடியே நான் இருக்கிறேன் அனுப்பு என்று சொன்னார். நான் அதமானேன் என்றார். அப்படின்னா அவர் என்ன சொல்கிறார் நோக்கன்னு கேட்டால், அந்த தீர்க்கதரிசன ஆண்டவர் சொல்கிறார், கண்ணால் கண்டும் காணாதவர்களும் காதால் கேட்டும் கேளாதவர்களும் இருதயத்தில் உணர்வில்லாதவர்களுமாய் இருந்த ஜாதி ஜனங்க. அந்த வாக்கு எங்கே வருதுன்னா, இஸ்ரவேலுக்குள்ளே பல விஷயத்தில் நடந்தாலும் குறிப்பாக இயேசு கிறிஸ்து பிறந்த காலத்தில் அவர் தம்முடைய ஊழியத்தை செய்யும்போது அந்த சப்ஜெக்டு நிறைவேறுகிறது. அப்போ சொல்கிறார் அந்த ஆண்டவர், அரச மரத்தை வெட்டி போட்ட பின் அவர் ஏசாயா கேட்குற எப்போ நிறைவேறணும், அப்போது அந்த வறட்சி காலங்களை சொல்லிவிட்டு இஸ்ரவேலுடைய அழிவெல்லாம் சொல்லிவிட்டு அப்போ கடைசியாக சொல்கிறாரு, அரச மரத்தை வெட்டின அடிமரமாகட்டும் கருவாலி மரத்தை வெட்டி அடிமரமாகட்டும் அதனுடைய மரம் அடிமரம் வித்து பரிசுத்தமாக இருக்கும் என்று சொல்கிறார். அப்படின்னா தேவ ஜனங்களுக்குள்ள மீதியாக இருக்கிறவங்களுக்குள்ள ஒரு ஜாதியை உருவாக்குறார். அதாவது ஆபிரகாமுடைய சந்ததியை தனியாக பிரித்தெடுத்து என்று கேட்டால் ஒரு பரிசுத்த ஜாதி ஜனம் உருவாகுவதற்காக தேவன் அவர்களை தெரிந்து கொண்டார். ஏசாயா 15 வாசித்தால், நானே திராட்சை செடி தோட்டம் இப்படியெல்லாம் சொல்லி கொண்டு வரும்போது கனி வர நேரத்தில் அறுத்து பார்க்கும்பொழுது கசப்பாக இருந்ததுன்னு சொல்கிறார். மனசு நொந்து போன வித்து அது அழிவுக்குரிய வித்தாக மாறிவிட்டது. காரணம் என்ன? இஸ்ரவேலர் என்னும் ஜாதி ஜனங்களும் யூதருடைய ஜாதி ஜனங்களையும் அவங்க துரோகின்றார் ஆண்டவர். துரோகமுள்ள ஜாதி ஜனங்க, என்னை ஆராதிக்க விருப்பமில்லாதவங்க, எனக்கு கீழ்ப்படியாதவங்க, எனக்கு தலை வணங்காதவங்க, என்னை வெறுக்கக்கூடியவங்க, மற்ற ஜாதி ஜனங்களோட சேர்ந்து நரபலியிட்டு அந்த தேவன் மேலே நம்பிக்கை வச்சு அவங்க தொழுகை செய்கிறேன்றாங்க. அதுதான் அந்த இடத்துல அந்த ஜனங்களை குறித்து அவர் சொல்கிறார். அப்போ அடிமரம்னா அதை மேலே தட்டி விட்டுட்டாக்கா அடியிலேருந்து ஒரு புது ஜாதி ஜனம் உற்பத்தி ஆகுது. அதே தான் கானான் தேசத்து போன ஜனங்கள் அவங்களுக்குள்ள ஒரு புது சந்ததியாய் அவங்க உள்ளே பிரவேசிக்கிறாங்க. அவங்களுடைய முற்பிதாக்கள், தகப்பன்மார், தாய்மார் எல்லாம் அந்த வனாந்தர பாதையிலே இறந்து விட்டாங்க. இதுதான் ஒரு வேத பாடமாக நமக்கு இருக்கிறது. அப்போது இந்த இயேசு கிறிஸ்து மூலியமாக ரட்சிக்கப்பட்டு ஊழியம் செய்யக்கூடிய அப்போஸ்தலர்கள் மூலியமாய், பவுல் மூலியமாய் அநேகர் ரட்சிக்கப்படுறாங்க. அவங்கள கர்த்தர் தம்முடைய சபையில் சேர்த்து கொள்கிறார். அவங்க அப்பம் பிற்பதில், ஜபத்தில், ஆராதிப்பதில், ஐக்கியத்தில் தரித்து இருந்தாங்கன்னு சொல்கிறார். அவ்வளோ ஒரு ஒற்றுமை ஐக்கியமுள்ளவர்களாக இருந்தாங்க. அதுதான் ஒரு மேலான ஒரு சத்திய பொருளாக இருக்கிறது. அப்போ ஆசாரியம் கூட ரட்சிக்கப்பட்டாங்க. போலலாம் நல்லா விலை உயர்ந்த ஆடம்பரத்தில் வாழ்ந்தக்கூடிய லேதியால் கூட அவங்க வசனத்தை கேட்கும்படி கண்களை மனதை திறக்கிறார் ஆண்டவர். பிலிப்பு மூலியமாய் ஊழியம் செய்ததுனால அங்கே புறஜாதி மக்கள், கிரேக்கர்கள், பல ஜாதி ஜனங்கள் ரட்சிக்கப்படுகிறாங்க. அப்போஸ்தலராகிய பவுலு கிறிஸ்துக்கு முன்னால் விரோதியாக இருந்தார். பின்பு அநேகர் ரட்சிக்கப்படுவதற்கு காரண கர்த்தனாக தேவன் அவனை பயன்படுத்தினார். இதுதான் பிரியமானவர்களே இந்த வேத பாடத்தினுடைய முக்கிய மூல கூற்று. அப்படி நம்ம பார்த்து நம்ம சொல்லும்போது ஒரு சந்ததி ஒன்று அழியக்கூடாது. மக்கள் சமுதாயத்தில் அந்த புத்தகத்தில் வாசித்தால் ஆசாரி, அதாவது அசீரியாவாகட்டும் அல்லது எகிப்தியராகட்டும், மற்ற எந்த இனம் இருந்தாலும் அவங்க இன பிளட்டு வந்து வேறொருத்தர் கொடுக்காதபடிக்கு அவங்களுக்குள்ளவே அக்கா, அண்ணன், தம்பி, தங்கச்சிக்குள்ளவே கல்யாணம் பண்ணிடுவாங்க. அதான் தான் அந்த காலத்து ராஜாக்கள் ஆண் பிள்ளையை ரொம்ப விரும்புவாங்க. ஏன்னா வாரிசு அவங்கக்கிட்ட தான் இருக்குது. அசிரியா கூட அதுதான் விரும்புகிறார். நம்ம இந்தியாவில் கூட பல இடங்களில் கூட இன மக்கள் அதை விரும்புகிறாங்க. ஆணுக்குத்தான் முக்கியத்துவம், பெண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. அவங்கள ஒரு அற்பமாக என்றாங்க.
பரிசுத்த வேதாகம் புத்தகம் ஒன்று தான் ஆணை விட பெண்ணை தான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து அவங்க மூலயமா கிறிஸ்து இந்த உலகத்துக்கு பிறக்கக்கூடிய ஒரு கன்னி பெண்ணை தேர்ந்தெடுக்கிறார். எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்கள். அப்படி நம்ம நிறையா ஆதாரங்களை கொடுத்து பேசப்பட வேண்டியதாக இருக்கிறது. அதே போல் லேவியராகமம் 18:5 வாசித்தால் அந்த அசுத்த வாழ்க்கை, அதாவது ஒரு குடும்பத்தில் சூழ்ந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய குடும்ப மக்களை, அதாவது அம்மா இருக்கிறோன்னு வச்சிங்களேன், அம்மா கூட பிறந்த சகோதரிகளே சகோதரனையோ நாம் அவங்கள அறிய முடியாது. அப்பாவுடைய சகோதரன் சகோதரியை அப்படியும் அறிய முடியாது. அண்ணன் தம்பி அக்கா தங்கைக்குள்ளே அந்த மாதிரி அக்கா தங்கச்சிக்குள்ளெல்லாம் அதெல்லாம் பார்க்க முடியாது. அதிக உறவினர்கள் கூட தொடக்கூடாது. அதெல்லாம் அருவருப்பு. அப்படிப்பட்டவங்களை நான் அழித்தே தீருவேன் என்று தான் ஆண்டவர் நமக்கு சொல்கிறார். அதாவது லேவியராகமம் 18:29, நான் அழிப்பேன், அவங்கள உயிரோடு இருக்க மாட்டேன்றார். அதே போல் நம்ம பார்க்கும்போது தாவீது ராஜா கூட ஒரு தவறான முறையில் ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து பிழைப்பான் என்று சொல்லி முயற்சி பண்ணுறாரு. பிழைக்கலை, ஜெபம் கேட்கப்படலை. காரணம், கர்த்தராகிய தேவனை அந்த பிள்ளை சாகுன்னு சொல்லிட்டார். தவறான பிள்ளை ஏற்றுக்கொள்ள விரும்பாதவர் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதுதான் மத்தேயு 16:26 வாசித்தால், ஒருவன் உலகம் முழுதும் ஆதாயப்படுத்தி கொண்டால் தன் ஆத்மா நஷ்டமடைந்தால் என்ன லாபம்? லாபமே இல்லைன்னுட்டார். அவன் ஆத்மா நஷ்டம்தான். அதே போல் ஒருவன் நல்ல விளைச்சல் வந்த தானியங்களை தன் களஞ்சியத்தில் சேர்த்து வச்சு, என் ஆத்மாவே நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் திருப்தியாக வாழ்ந்து திருப்தியாயிருன்னு சொல்லும்போது தான் மேலேருந்து ஒரு சத்தம் ஆண்டவர் பேசுகிறாரு, மதிக்கடனே மதிக்கடனே, இந்த ராத்திரியினுடைய ஜீவன் எடுத்துக்கொண்டால் நீர் சேகரித்தது யாருக்கு சொந்தமாகும்? நல்ல வசனம். சில பணக்காரருடைய வாழ்க்கையில் பார்க்கும்போது எவ்வளோ சொத்து சுதந்திரம். சிலர் அரசியல் தலைவர்களை பார்த்தா கூட எவ்வளோ சொத்து சுதந்திரம். சில நம்ம கிறிஸ்தவ போதகர்களை பார்த்தா கூட எவ்வளோ சொத்து சுதந்திரம். ஏன்னா தானம் இல்லை, தர்மம் இல்லை, உதவி இல்லை, ஒத்தாசை இல்லை, எப்பவுமே சுருட்டி கொண்டு தான் இருப்பாங்க. சில ஊழியக்காரர் இருக்கிறாங்க, அவங்க கொடுத்து பழகலை, வாங்கி தான் பழகும். குடு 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 குடுன்னு வாங்கி தான் போடுறாங்கல்ல. மற்றவர்களுக்கு கொடுக்க தெரியாத ஊழியக்காரர்களாக ரொம்ப பேர் இருக்கிறாங்க.
ஆகவே இப்படியெல்லாம் பார்க்கும்போது சில ஊழியக்காரங்க மிகுந்த தியாகமாய் கொடுக்குற, தனக்கு இல்லைன்னா கூட கொடுத்து ஆதரிக்கிறாங்க. சரி, இப்படி பார்க்கும்போது அந்த வேத வசனத்தை பார்த்தா அவங்களுடைய வாழ்க்கை எப்படி அது உயிருள்ள நீரோட்டமாக இருக்குது என்று கேட்டால் அந்த வேத வசனமாகிய வித்துனால தான் நம்ம ஜெனிப்பிக்கப்பட்டோம். அதுதான் ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது, அந்த வார்த்தை அதுக்குள்ளே ஜீவன் இருந்தது. உலகத்தில் பிரவேசிக்கிற எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளின்னு தான் அந்த யோவான் 1ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அந்த வார்த்தை தான் மாமிசமாகி சத்தியத்தில் கிருபையில் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அப்போது வேத வசனம் தான் நமக்கு ரொம்ப முக்கியத்துவம். அவர் சொல்கிறாரு, வேத வசனத்தில் என்னை விசுவாசிக்கிறவன் அவன் உள்ளத்தில் ஜீவ நதி ஓடுன்றார், ஜீவ தண்ணீர் உள்ள ஒரு நதி ஓடுன்றார். அந்த காலத்தில், அந்த ஆரம்ப காலத்தில் விதை விளைச்சி வரணுன்னா மழை வரணும். ஆனால் மழை கொடுக்கல. நோவா காலத்தில் கொடுத்தாரு மழை. ஆனால் பனி கொடுத்தாரு, அதை முளைத்து வந்தது மரம் செடி கொடிகள்லாம் கனிச்செடிகள். ஆனால் அதில் நல்ல ஒரு ஆறுகள் ஏதேன் தோட்டத்திலேருந்து 4 வகை ஆறுகள் ஓடிவிட்டது. அவ்வளோ நல்ல பனிக்காலம். அதான் பனி உலகம் ஆரம்ப உலகத்தில். அப்போ அப்படி பார்க்கும்போது தேவன் அங்கே அப்படிப்பட்ட உயிருள்ள நாட்களாக ஜனங்களுக்கு அந்த ஆகாரமாக கொடுக்கறதுக்கு அந்த பன்னீர் ஒரு ரொம்ப மிகவும் உபயோகமாக இருந்தது. ஆனால் இந்த இடத்துல நம்ம வாசித்தால் யோவான் 7 வாசித்தால் வேத வாக்கியம் சொல்கிறபடி என்னிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகளோடு, ஜீவ தண்ணீர் புல்லுள்ள இடங்களை மைத்து அமர்ந்த தண்ணீரண்டையில் கொண்டு போய் விடுகிற ஒரு ஜீவ நதி நம்ம வாழ்க்கையில் இருக்கிறது, உள்ளத்தில் இருக்குது, வாழ்க்கையில் இருக்குது. மன திருப்திகரமாய், மன சந்தோஷமாய், மன நிம்மதியாய், ஆசீர்வாதமாய். இந்த ஒரு ஆசீர்வாதத்தை மட்டும்தான் பரலோகத்துக்கு கொண்டு போக முடியும். ஏன் கேட்டால், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் இடத்துல வாருங்க, நான் இளைப்பாறுதல் கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. அந்த இளைப்பாறுதல் தான் அந்த பூலோகத்திலேயே ஜீவ தண்ணீராகிய நதி ஓட செய்கிறது. நாம் ஜெபித்து பாரப்பட்டு கண்ணீர் விட்டோம் என்று கேட்டால் நம்முடைய மனசில் நம்முடைய இருதயத்துக்கு மேலான தேவ சமாதானம், புத்திக்கு மேலான சமாதானத்தை தான் கொடுக்குறாரு. கேட்டவைகள் அல்ல, சமாதானம். உன் மனசு சமாதானம் அடையட்டும், உன் மனசு திருப்தி அடையட்டும், நிம்மதி அடையட்டும், வியாகுலம் வரத்தை உன்னை விட்டு போகட்டும்னு சொல்கிறாரு. காரணம் என்ன?
அதுதான் வசனத்தின் மூலயமா விசுவாசித்து ஜீவ நதியாய், ஜீவ தண்ணீர் நதி நம்முடைய உள்ளத்தில் ஓடிக்கொண்டு இருக்கிறது. எது வற்றினாலும் நம்ம வற்ற மாட்டோம். பல ஆறுகள் வற்றி போய்விட்டது, பல ஓடைகள் வற்றி போய்விட்டது. ஆனால் நம்முடைய உள்ளத்தில் ஓடுகிற அந்த ஜீவ தண்ணீர் வற்றலை பார். ஒரு ஊற்று ஊற்று ஊறிக்கொண்டே இருக்கிறது தான் கிறிஸ்துவனுடைய இரக்கம், அன்பு, தயவு, கிருபை எல்லாமே. அவர் சொல்கிறாரு, புல்லை போல மனுஷனுடைய மேன்மை மகிமெல்லாம் அழிந்துடுன்றார் 24. ஆனால் கீழே வாசித்தா கர்த்தருடைய வசனம் அது அழியாததும் என்றைக்கும் நிலை நிற்கிறதுமா இருக்குது என்று சொல்கிறார். வானம் பூமி ஒழிந்தாலும் நான் சொல்லுகிற வசனத்தில் ஒரு உருவு கூட அழியாதுன்றார். அப்போ தேவன் யார்? அழியாதவர், நீண்ட காலம் ஜீவித்தவர், ஜீவிக்கக்கூடியவர், சர்வ சிருஷ்டிகர். அவர் தம்முடைய மக்களுக்கு அழியாத வாக்கு தத்தங்களை கொடுக்கிறார், பொய் உரியாத வாக்கு தத்தங்களை கொடுக்கிறார், உண்மையான சத்தியங்களை கற்றுக் கொடுக்கிறார், உண்மையான ஆலோசனைகளை பகிர்ந்து கொள்கிறார், உண்மையான வழிகாட்டுதலை காட்டி நடத்தி போங்கன்னு சொல்லுகிறார். அவருடைய கோலும் தடியும் நாம் தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதையிலே நடத்துகிறாராம் ஆண்டவர். ஏன்னோட வார்த்தைகள் அழிவதில்லை, அழிவதே இல்லை. அவர் விசுவாசிக்கிறவனை சொல்கிறாரு, மரித்தாலும் பிழைப்பான்றாரு. அவர் விசுவாசிக்கிறவன் என்றென்றையும் உயிரோடு கூட இருப்பன்றார். ஏன்னா அங்கே தான் நம்முடைய வாழ்க்கையின் முடிவு. இந்த உலகத்தில் வாழ்நாள் முழுவதும் விசுவாசத்தில் கஷ்டப்பட்டு பாடுபடுறதெல்லாம் அந்த நித்திய ஜீவனை அடையும்படி தான். அந்த பரலோக ராஜ்யத்தில் எப்படியாலும் இடம் பிடிக்கணும்னு ஒன்று தான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த உலகத்தில் நமக்கு கூட மற்றவங்களை போல் ஆசை பாசம் எல்லாம் இருக்குது, தேவைகள் நிறையா இருக்குது. ஆனால் அவைகள் மேலே நம்முடைய சிந்தனை வைக்காதபடிக்கு நம்முடைய கிறிஸ்துவின் மேலே சிந்தை வைத்து அவரோடு இணைந்து வாழும்படி விரும்புகிற ஒரு கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். ஆகவே அவர் காட்டுகிற போதனை, அவர் சொல்லுகிற வசனங்கள் ஒன்றுமே அழிவதில்லை. அது அழியாத வித்தாகிய வேத வசனத்தின் வித்துனால நாம் மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டோம். அதுதான் பிரியமானவர்களே, ஆஸ்தியில் இல்லை, சொத்து இல்லை, சுதந்திரம் இல்லை, பலதரப்பட்ட உலகத்தின் மேன்மை, மகிமை, அதிகாரம், கல்வி, என்னென்ன மேன்மை இருக்குது, அதனால் நம்ம ஜெனிப்பிக்கப்படலை. நண்பர்கள் மூலியமா, அவங்க கொடுக்குற உதவி மூலியமா, ஒத்தாசை மூலியமா அதல்ல, இயேசு கிறிஸ்துவனுடைய ஒரு ஜீவனுள்ள ஒரு ஆசீர்வாதத்தினால, ஜீவ தண்ணீரான அந்த ஆசீர்வாதத்தினால எல்லா விதமான மேன்மைகளையும் நம்ம இந்த உலகத்தில் வெறுத்துட்டு கிறிஸ்துவின் ஒரே ஒரு மேன்மையை நோக்கி நாம் ஓடிக்கொண்டு இருக்கிறோம். அதுதான் நமக்கு, வேறு எதுவுமே நமக்கு இல்லை பிரியமானவர்களே.
அதனால தான் புதிய ஏற்பாட்டு பழைய ஏற்பாட்டில் நியாயப்பிரமாணத்தை கடைபிடித்து நடந்தால் பிழைப்பான். புதிய ஏற்பாட்டில் கிறிஸ்து இயேசுவை விசுவாசிக்கிறவனே பிழைப்பான். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான். புது அதாங்க இருக்கிறது. பழையவைகளெல்லாம் ஒழிந்து போயின. நம்முடைய வாழ்க்கை அவ்வளோதாங்க. எல்லா விதமான பலவீனங்களை நீக்க வேண்டும், பாவ அசத்துகளை நீக்க வேண்டும். தேவனை தரிசிக்கக்கூடிய பரிசுத்தம் நமக்குள்ளே கிடைக்கணும். எப்படியாலும் இரண்டாம் வருகையில் அவரை சந்திக்கிற ஒரு நோக்கம் இருக்கணும். அதை தான் இந்த 1 பேதுரு 1ஆம் அதிகாரத்தில் ரொம்ப ஆழமான ஒரு சத்தியத்தை அவர் சொல்லி கொண்டு போகிறார். இம்மட்டமாய் அதை விளக்கி கொடுத்து காண்பிக்க தேவன் கிருபை கொடுத்தார். இந்த அதிகாரம் இந்த நாளோட கூட இந்த பதிவோடு கூட முடிவடைகிறது. தொடர்ந்து இதுக்கு பின்னால் இருக்கிற பதிவுகளை பார்த்து கொண்டு வந்தால் அந்த இரண்டாம் வருகையுடைய ரகசியத்தை பூர்ணமாய் அறிந்து கொள்ளலாம். இம்மட்டமாய் கொடுத்த உங்கள் ஆதரவு, உங்களுடைய கிருபைகளுக்காக மிகுந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்னையும் ஆசீர்வதிக்கும்படி எங்களுக்காக தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்கள். நீ தொடர்ந்து வேறு பதிவில நம்ம செல்லலாம். இன்னும் கொஞ்சம் காலம் போன பின்னால் ரெண்டாவது அதிகாரத்தை நாம் தொடங்கலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.